பனித்துளிகள் செப்டம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இன்றைய தியானத்திற்கான தலைப்பு அடிப்படை பிரச்சனை இன்றைய தியான வசனம் யோவான் மூன்று மூன்று இயேசு அவனுக்கு பிரயுத்திரமாக ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்குச் சொல்லுகிறேன் என்றார் ஒரு வியாபாரி தன்னுடைய வியாபாரத்துல பின்னடைவுகளை கண்டார் ஒவ்வொரு முறையும் தன்னுடைய வியாபாரத்துல தவறான காரியங்கள் செய்யப்படுகிறது என்பதை சில ஆலோசகர்கள் வழியாக கண்டறிவார் சரியான பாடம் கற்றுக்கொண்டேன் என்பார் ஆனால் திரும்ப திரும்ப வியாபாரத்துல தோல்வி என்பது அவரை தொடர்ந்து வந்தது ஏனென்றால் அவருக்கு அடிப்படை வியாபார அறிவு இல்லை தன்னுடைய வியாபார ரீதியான தவறுகளை கண்டறிய என்றாலும் அவற்றை சரி செய்து மறுபடியும் வியாபாரத்தை வெற்றியாக்கும் ஞானம் அவரிடம் இல்லை அநேகர் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இப்படியே திரும்ப திரும்ப தோல்வி அடைவார்கள் திரும்ப திரும்ப உணர்வடைந்து மனம் திரும்புவார்கள் ஆயினும் வெகு இன்னொரு விஷயத்துல தோல்வி அடைவார்கள் இவர்களால ஒரு சீரான ஆவிக்குரிய வாழ்க்கையை நிறைவாக வாழ்வதில் வெற்றி அடைய முடியவதே இல்லை ஏனென்றால் இவர்கள் இன்னும் அடிப்படையில ஆவிக்குரியவர்களாக மாறவில்லை இவர்களுக்குள் இன்னும் ஆவிக்குரிய வித்து விழுந்து ஆவிக்கேற்றபடி வாழ்வதற்கு தேவையான இயல்பு வரவில்லை சிலரை உணர வைக்க இயலும் சிலருடைய தோல்விகளை விளக்கி புரிய வைக்க முடியும் சிலரால தோல்விகளின் போதெல்லாம் நல்ல நல்ல பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும் ஆயினும் அவர்கள் ஒரு சரியான ஆவிக்குரிய வெற்றி பாதையில நடத்த முடியாது ஏனென்றால் அவர்களுக்கு ஆவிக்குரிய தன்மை இல்லை ஆயினும் அவர்கள் மறுபடியும் பிறந்த அனுபவத்தையோ பெறவில்லை அவர்கள் இன்னும் உண்மையான மறுபிறப்பு ஏற்படும் விதமாக தங்களை கர்த்தருக்கு அர்ப்பணிக்கவில்லை மறுபடியும் பிறத்தல் என்ற அனுபவம் ஒருவருக்குள் ஏற்படாவிட்டால் அவரை எவ்வளவுதான் உணர்த்தினாலும் எவ்வளவுதான் அவருக்கு உறுத்தல் ஏற்பட்டாலும் அவர் தன்னை சரி செய்து கொள்வது கடினம் ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் வெற்றி பெறாத போது வேதம் வாசிப்பு ஆராதனை ஆகியவற்றை அதிகரித்தால் போதாது உண்மையான மறுபடியும் பிறத்தலின் அனுபவம் பெற நாம் முன்வர வேண்டும் நீங்கள் மறுபடியும் பிறக்காவிட்டால் என்று நான் உங்களுக்கு சொன்னதை குறித்து அதிசயப்பட வேண்டாம் காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்திலே வீசுகிறது அதன் சத்தத்தை கேட்கிறாய் ஆகிலும் வருகிறது என்றும் போகிறது என்றும் உனக்கு தெரியாது ஆவியினாலும் பிறந்தவனவனோ அவனும் அப்படியே இருக்கிறான் என்றார் யோவான் மூன்று ஏழு எட்டு எனவே சின்ன சின்ன மாற்றங்கள் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் நாம் எந்த மாற்றத்தை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து தேவனிடத்தில் திரும்புவோம் தேவன் நம்மை ஆசிர்வதிப்பார் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்